சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் அக்டோபர் மாதம் 2024 பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கடக ராசியினருக்கு செலவுகளும் முதலீடுகளுக்கும் இந்த அக்டோபர் 2024 குறைவிருக்காது. தாராளமாக செலவுகள் செய்தும் குடும்ப உறுப்பினர்கள் பேரில் புதிய முதலீடுகள் துவங்கியும் பணங்களை சேமிப்பீர்கள். வீடு, தோப்பு, குத்தகை, மனைவி வகையில் சம்பளம், இருசக்கர வாகன லாபங்கள், புதிய வீட்டு மின்சாதன பொருட்கள் என சில குடும்பத்தினர் வாங்கக்கூடும். குழந்தைகள் திருமணம், வாரிசுகள் கிட்டி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கு சுப நிகழ்ச்சிகளால் நகை, விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் என செலவுகளுக்கு குறைவிருக்காது. தாயின் மருத்துவ செலவு, அந்நிய செலாவணி, ஏற்றுமதியாளர்கள் தொடர்புகளில் வியாபார தொடர்புகள் வழியாக பிற இன மொழி பேசும் அண்டை அயலாருடனும் சிலருக்கு கொடுக்கல் வாங்கலில் நல்ல வரவு செலவுகள் லேவாதேவி செய்து லாபங்கள் ஈட்டக்கூடும். சிலர் புதிய இந்த அக்டோபர் 2024 புதிய வகை வாகனங்கள், 4 சக்கர வாகனங்கள், உயரிய தரம் வாய்ந்த ரகம் வாகனங்கள் எல்லாம் வாங்கி குடும்பத்தினரிடையே மகிழ்ச்சியில் ஆழ்த்துவர். சிலர் நகை அடமான கடன் வைத்து பணம் பெறக்கூடும். வங்கி கடன், நகை அடமான கடன், லேவாதேவி செய்பவர்களிடம் கடன் பெற்று இந்த அக்டோபர் மாதத்தில் குடும்ப தேவைக்காக செலவுகள் செய்யக்கூடும். வீண் கோபம், விவாதம், தர்க்கம் இதை குடும்ப உறுப்பினரிடமும் நண்பர்களிடம், மனைவியிடம் மற்றும் அண்டையாளரிடம் தவிர்த்து சுமூகமாக அவர்கள் கூறும் கருத்துக்களை ஏற்று அதை உள்வாங்கி பரிசீலித்து பேச கற்றுக்கொள்ளுங்கள். இரவு நேர பிரயாணத்தை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது. மனைவி, நண்பர்கள் வழியாக திடீர் அவமானங்களும் சங்கடங்களும் பண கஷ்டமும் ஏற்படக்கூடும். நகை, விலை உயர்ந்த பொருட்கள் இரவல் கொடுப்பதோ ஜாமீன் கையெழுத்து போடுவதோ இந்த அக்டோபர் 24 கடகராசியினருக்கு தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வந்து சேர்க்கும். விவசாய பண்ணை நிலம், குத்தகை நிலம், பரம்பரை வீடு வாடகை என இந்த அக்டோபர் 24 உங்களுக்கு கையில் பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். ஆடம்பர உணவகம் சென்று உணவு அருந்துவது, உல்லாசமாக சுற்றுலா சென்று வருவது, ஆடை ஆபரணங்கள் வாங்கி குவிப்பது, வாகன பிரயாணங்கள் செய்து மகிழ்வது, தகவல் தொடர்புகள், புதிய வகை தகவல் தொடர்பு சாதனங்கள் வாங்குவது, தகவல் தொடர்புகளால் நன்மைகள் ஏற்படும் ஆண்டு அக்டோபர் 24 இருக்கக்கூடும். சிலர் கட்டிய அரசுக்கு கட்டிய வரி இனங்கள், சொத்து வரி, வருமான வரி இனங்கள், அதிலிருந்து டாக்ஸ் ரீஃபண்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் பணங்கள் திரும்ப வரக்கூடும். ஆயுள் காப்பீடு, வங்கியில் போட்ட டெபாசிட்டின் முதலீடுகள் ரொக்கம் ஆக முதிர்வு தொகை கையில் வந்து இந்த அக்டோபர் 24 சிலருக்கு பணப்புழக்கமும் அதிகரிக்கும். செலவுகள் தாராளமாக செய்து மகிழ்வீர்கள். கோயில் புண்ணிய கஷேத்ராடனம் சென்று உல்லாசமாக சென்று வரக்கூடும். இந்த அக்டோபர் 24 குடும்ப தேவைக்காக அடிக்கடி பாஜார் சென்று விலை உயர்ந்த பொருட்கள், வீட்டிற்கு தேவைப்படும் பொருட்கள், பெண்களுக்கான ஆடம்பர பொருட்கள் என வாங்கி குவிப்பீர்கள். இதனால் உங்களுக்கு அக்டோபர் மாதம் கூடுதல் பணிச்சுமையும் உடல் அசதியும் செரிமான குறைபாடும் கனவு தொல்லைகளால் தூக்கமின்மையும் எல்லாம் ஏற்படக்கூடும். எனவே அக்டோபர் மாதத்தில் இந்த காணொலியை கேட்பவர்கள் திறம்பட செயலாற்றி, திட்டம் வகுத்து செயலாற்றி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.